ஹாய், நான் உங்க புனிதா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு சூப்பரான டைட்டில் வச்சிருக்கோம்ல, சூரியவம்சம் படத்துல சிறந்த வாழ்க்கை துணை யாரு, சின்ராசா நந்தினியா? இது ஒரு பட்டிமன்றம் மாதிரி ஆயிடுச்சு இல்ல? சின்ராசு பக்கம் சில பேர் பேசலாம், இல்ல நந்தினி பக்கம் சில பேர் பேசலாம். பட் இதுல யாரு சிறந்த வாழ்க்கை துணை அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். கரெக்டுங்களா? பொதுவா நைன்டிஸ் கிட்ஸுக்கு எல்லாம் ஒரு ட்ரீம் இருக்கும், லைஃப் ட்ரீம். என்னன்னா, எப்படா தேவயானி மாதிரி ஒரு பொண்டாட்டி நமக்கு வருவா, அவ எப்ப கலெக்டர் ஆகுறது, நம்மளை எப்ப பஸ் கம்பெனிக்கு ஓனர் ஆக்குறது அப்படின்ட்டு. இது மாதிரி நிறைய மீம்ஸ் கூட நீங்க பார்த்துருப்பீங்க. கரெக்டுங்களா? சரி, இப்போ எல்லா ஜென்ஸுமே வந்து தேவயானி மாதிரி ஒரு பொண்டாட்டி வேணும்னு ஆசைப்படும் போது ஏன் லேடிஸ்லாம் சின்ராசு மாதிரி ஒரு ஒரு பையன் வந்து வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது? கரெக்டுங்களா? சரி, இப்போ தேவயானி வந்து ஒரு நல்ல ஒரு செட்டில்டான ஒரு ஃபேமிலியில இருந்து வந்தவங்க தான், பணக்கார வீட்டுல இருந்து வந்தவங்க தான். ஆனா அவங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருந்தது, கலெக்டர் ஆகணும் அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சின்ராசை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களோட அந்த ட்ரீம் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஒரு கட்டத்துல அவங்க வந்து அந்த ட்ரீமை வந்து முடிக்கல அப்படின்ட்டு ஒரு அவமானம் ஏற்படுது. அப்போ வந்துட்டு சின்ராஸ் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உன்னோட கனவுக்காக நீ படி, நீ கலெக்டர் ஆகு, பாத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. அந்த இடத்துல சின்ராசு கிட்ட ஒண்ணுமே கிடையாது. கரெக்டுங்களா? அவர் என்னதான் பெரிய பணக்கார வீட்டுல இருந்து வந்த ஒரு பையனா இருந்தாலும் அந்த நிமிஷத்துல வந்து அவர்கிட்ட ஒண்ணும் கிடையாது. சாதாரண ஒரு மிட் லோ மிடில் கிளாஸ், கரெக்டுங்களா? ஒரு ஏழ்மையான நிலையில இருக்கக்கூடிய ஒரு பையன்தான். ஆனா அவரு தன்னோட மனைவியை வந்து நீ படி, நான் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்களோட சித்தப்பாவோட ஹெல்ப்பால சின்ராசுக்கு வந்துட்டு ஒரு பஸ் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கிடைக்குது. அதை அவர் கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அதுல அவர் வந்து பெரிய ஆளாக்கிட்டாரு. கரெக்டுங்களா? இப்போ என்னன்னா, சரத்குமார் அந்த இடத்துல இல்ல, நம்ம குடும்பம் இருக்கக்கூடிய நிலையில நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோம், இப்போ நீ வந்து கலெக்டர் ஆகணுமா, அதை நீ ஆசைப்படணுமா அப்படின்னு கேட்டு இருந்தாங்கன்னா அங்க நந்தினியோட வாழ்க்கை வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆயிருக்குமா, முழுமை அடைஞ்சிருக்குமா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவயானி மாதிரி ஒரு பொண்டாட்டி வரணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ஒரு ஆண்களும் நாம சின்ராசா நடந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படலாம். இங்கே காசு பணம் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். பெரிய பெரிய பணக்கார வீட்டுல இருக்கிறவங்க கூட மனைவியோட கனவை வந்துட்டு நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போற ஒரு பொண்ணு கூட கணவனோட கனவை வந்துட்டு நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. இதனாலதான் பிரச்சனைகள் வந்து வருது. ரெண்டு பேருக்குமே கனவுகள் இருக்கு. ரெண்டு பேருமே அந்த கனவுகளை வந்து நிறைவேறதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவி பண்ணிக்கணும். சரிங்களா? பெருசா உதவி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ செய், உன்னால முடியும், இதுதான் உதவி அப்படிங்கிறது. இதை தாண்டி வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள மிகப்பெரிய உதவி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அப்படி உதவி கேட்டீங்கன்னா அது தப்பு தான்.
கரெக்டுங்களா? இந்த ஒரு நம்பிக்கையை மட்டும்தான் கணவனும் மனைவியும் கொடுக்க வேண்டும். அதைத்தான் சூரியவம்சம் படத்துல இருக்கக்கூடிய ஒரு மைய கருவா நான் பார்க்குறேன். மேபி அந்த கல அந்த படத்துல வந்துட்டு நிறைய ஒரு கருக்கள் இருக்கலாம். என் அப்பாவுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, மகனுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது, இது எல்லாமே அந்த படத்துல சொல்றாங்க. ஆனாலும் கணவனும் மனைவியும் எப்படி வந்துட்டு ஒருத்தரோட கனவை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கருவா நான் அதை பார்க்குறேன். நீங்க எப்படி பார்க்குறீங்க? நீங்க மனைவியா இருந்தீங்கன்னா நந்தினி மாதிரி இருந்துக்கோங்க, நீங்க கணவனா இருந்தீங்கன்னா சின்ராசு மாதிரி இருந்துக்கோங்க. இதுதாங்க வந்துட்டு இந்த பட்டிமன்றத்தோட ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்ப்பாக வந்துட்டு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் நம்ம வீடியோஸ் எப்படி இருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.